மதுரைக்கு அருகில் திருப்புவனம் என்னும் ஊர் ஒன்று இருந்தது. அவ்வூரில் பூவனநாதர் என்னும் திருக்கோயில் ஒன்று இருந்தது. இக்கோவிலில் கணிகையர் எனப்படும் ஆடல் குலப் பெண்கள் ஆடிப் பாடி இறைவனின் புகழைப் பரப்பினர். அவர்களில் திறமையால் பிரபலமான பொன்னையாள் தினமும் பூவனநாதர் கோவிலில் பிற ஆடல் மகளிருடன் சேர்ந்து ஆடிப் பாடி பக்தியை வெளிப்படுத்தினாள். பின்னர் தன் இல்லத்திற்குச் சென்று அங்குள்ள சிவனடியார்களுக்கு அன்னதானம் செய்து எஞ்சிய உணவினை உண்பாள். அவளுக்கு தன் நாட்டியத்திற்கு அதிபதியான இறைவனாரை பொன்னால் வடிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தது. ஆடல் பாடல் மூலம் சம்பாதித்த பணம் முழுவதும் அடியார்களுக்குத் தொண்டு செய்வதிலேயே கழிந்தது. எனவே பொன்னாலான இறைவனின் திருமேனியை செய்வதற்கு அருள் புரியுமாறு இறைவனாரிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள் பொன்னையாள். சொக்கேசர் சிவனடியாரின் வடிவம் ஏற்று சித்தராக பொன்னையாள் இல்லத்திற்கு எழுந்தருளினார். பொன்னையாளின் இல்லத்தில் சிவனடியார்கள் எல்லோருக்கும் திரு அமுதினைப் படைத்தாள். சித்தரான சிவனடியார் அமுதுண்ண இல்லத்திற்கு உட்செல்லாமல் புறக்கடையில் அமர்ந்திருந்தார். அப்போது பொன்னையாளின் பணிப்பெண் சித்தரை திரு அமுது உண்ண வருமாறு அழைத்தாள். சித்தரோ அவ்வில்லத்திற்கு உரிமையான பொன்னையாளை அழைத்து வருமாறு கூறினார். சித்தர் கூறியதை பணிப்பெண் பொன்னையாளிடம் தெரிவித்தாள். பொன்னையாள் சித்தரிடம் பணிவுடன் அவரை வீட்டிற்கு வர விருந்தோம்பியது. சித்தர் உன் முகம் வாடியதும் உடல் மெலிந்ததும் ஏன் என்று கேட்டார். பொன்னையாள் இறைவனின் திருமேனியை செய்யும் விருப்பத்தினாலேயே என்று கூறினாள். சித்தர் உன் வீட்டில் உள்ள வெள்ளி, இரும்பு, செம்பு, வெங்கல் பொருட்களைக் கொண்டு வா. அவற்றை நான் பொன்னாக மாற்றித் தருவேன். அதைக் கொண்டு நீ உன் விருப்பத்தை நிறைவேற்றலாம் என்றார். பொன்னையாள் ஆச்சரியம் கலந்த குழப்பத்துடன் அவளின் வீட்டில் இருந்த சித்தர் கூறிய பொருட்களை எடுத்து வந்தாள். சித்தரும் அப்பொருட்களின் மீது திருநீற்றினைத் தூவி இவற்றை இரவு முழுவதும் நெருப்பில் இட்டு விடு என்று கூறினார். அதற்கு பொன்னையாள் ஐயா தாங்கள் இங்கு தங்கியிருந்து பொன்னாலான இறைவனின் திருமேனியை காண வேண்டும் என்று கூறினாள். அதற்கு சித்தர் பொன்னையாள் நான் மதுரையில் வசிப்பவன். என்னை சித்தன் என்பார்கள். முதலில் நீ உன்னுடைய பணிகளை முடி. நீ விரும்பும் போது இங்கு வருவேன் என்று கூறி மறைந்தருளினார். பொன்னையாளும் அவ்வுலோகப் பொருட்களை தீயில் புடமிட்டாள். மறுநாள் காலையில் அப்பொருட்கள் பொன்னாக மின்னின. இதனைக் கண்டதும் பொன்னையாள் இச்செயலை சாதாரணமானவர்கள் செய்ய இயலாது. சிவனடியாராக வந்தது சொக்கநாதரே என்பதை உணர்ந்தாள். பின்னர் பொன்னால் ஆகிய இறைவனின் திருமேனியை உண்டாக்கினாள். இத்திருமேனியின் அழகில் சொக்கிய பொன்னையாள் திருமேனியைக் கிள்ளி அழகிய பிரானே என்று சொன்னாள். பொன்னையாள் கிள்ளியதால் ஏற்பட்ட நகக்கீறலும் அழகிய பிரான் என்ற பெயரும் இறைவனுக்கு நிலைத்து விட்டன. தன் பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை இறைவனார் கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பதே இரசவாதம் செய்த படலம் கூறும் கருத்தாகும்.